Welcome to Dcs. இது one of the most realistic simulator. இது இது என்ன சிமுலேட்டர்னா, இது வந்து இது வந்து ஒரு military simulator, like fighter jet, helicopter, battle ships, aircraft carrier, tanks, missiles, air defences, எந்த Military ஆப்ஜெக்டாக இருந்தாலும் இதில் சிமுலேட் பண்ண முடியும். ஸோ லைக் இன்றைக்கி நம்ம அது மாதிரி ஒரு சிமுலேட்டரில் தான் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம அது மாதிரி ஒரு Military மிஷன் தான் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி என்ன மிஷன் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி சப்ரஷன் சி நம்ம வந்து இன்றைக்கி சிஎட் மிஷன் பண்ண போகிறோம். சிஎட் மிஷன்னா வந்து suppression of enemy air defences. So like enemy வந்து நிறைய ரேடார் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ரேடார் எதுக்குன்னா, லைக் சப்போஸ் நம்ம எங்கேயாச்சும் வரோம்னா லைக் எனிமி அலர்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ரேடார் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ரேடாரை போய் நம்ம அட்டாக் பண்ணுறது தான் சிஎட் மிஷன். ஸோ இன்றைக்கி நம்ம அது மாதிரி ஒரு மிஷன் தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு யூஎஸ் நேவி ஏர்க்ராஃப்ட் கேரியரில் இருக்கோம். அதுதான் இப்போ நம்ம அங்கேருந்து தான் இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். இந்த மிஷனுக்கு நம்ம என்ன ஜெட்டு சூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஏ எயிட்டி. இது வந்து ஹார்னெட்டுன்னு வாங்க. இது வந்து யூஎஸ் நேவியோட go to fourth gen jet இது. ஸோ இந்த ஜெட்டில் வந்து நீங்கள் நிறைய டைப் ஆஃப் மிஷன்ஸ் பண்ணலாம். இது வந்து லைக் ஒரு இது வந்து லைக் ஒரு லைக் மல்டி ரோல் ஃபைட்டர்னு வாங்க. நீங்கள் ஏர் டு ஏர் மிஷன் பண்ணலாம், ஏர் டு கிரவுண்ட் மிஷன் பண்ணலாம். லைக் ஏன்னா இதில் ஏகப்பட்ட வெப்பன்ஸ் கேரி பண்ண முடியும். இதால் ரேடியேஷன் மிசைல் கே கேரி பண்ண முடியும். ஹை ஸ்பீடு இது இதால் ஏர் டு ஏர் மிசைல்ஸ் கேரி பண்ண முடியும், ஜேடாம்ஸ் கேரி பண்ண முடியும், லேசர் கைடட் பாம்ஸ் கேரி பண்ண முடியும். இது மாதிரி நிறைய இது இது சப்போர்ட் பண்ணும். அதனால் இது ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர்னு வாங்க. இது வந்து நிறைய ஏர்ஃபோர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. மலேசியா நேவி யூஸ் பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியா யூஸ் பண்ணுறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஃபினிஷ் கூட யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபின்லாண்ட் கூட யூஸ் பண்ணுறாங்க இந்த ஜெட்டை. இது like one of the most combat proven. இது வந்து ஒன் ஆஃப் the most இது வந்து one of the most used navy jets. இது யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் இந்த ஜெட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஎஸ் நேவி தான் இந்த ஜெட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது இது டிசைன் பண்ணது ஏர்க்ராஃப்ட் கேரியர்லேருந்து டேக் ஆஃப் ஆகி லேண்ட் ஆகிறது தான் டிசைன் பண்ணது. இதோட விங்ஸ் பார்த்தீங்கன்னா மடியும். ஏன்னா லைக் ஸ்பேஸ் கம்மியாக, ஏன்னா லைக் நிறைய ஜெட்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் இதோட லேண்டிங் கியர்லாம் பார்த்தீங்கன்னா ரீஎன்ஃபோர்ஸ்ட் லேண்டிங் கியர். ஏன்னா லேண்ட் ஆகும்போது ஏர்க்ராஃப்ட் கேரியரில் வந்து ஸ்மூத்தாக லேண்ட் ஆக முடியாது, ஒரு மாதிரி வந்து தான் லேண்ட் ஆகும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ரீஎன்ஃபோர்ஸ் லேண்டிங் கியர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டெய்ல் ஹூக் இருக்கும். ஏன்னா லைக் நீங்கள் வந்து லைக் என்ன ஆகும்னா லைக் நீங்கள் வந்து ஏர்க்ராஃப்ட் கேரியரில் லேண்ட் ஆகும்போது நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக வருவீங்க, உங்களுக்கு ரொம்ப தூரம் போய் நிற்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு ரன்வே இருக்காது. ஸோ இங்கே வந்து அரஸ்டர் கேபிள் இருக்கும் ஆக்சுவலாக. அதுதான் பார்த்துட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி அரஸ்டர் கேபிள் இருக்கும். இந்த கேபிளை பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம ஜெட்டில் வந்து ஒரு ஹூக் ஒன்று இருக்கும். இதுதான் அந்த ஹூக்கு, ஜெட்டு நிற்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச் பார் ஒன்று இருக்கும், ஏர்க்ராஃப்டோட கேட்டபோல்ட்டை இது பண்ணுறதுக்கு, ஏர்க்ராஃப்ட் கேரியரோட கேட்டபோல்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு யூஎஸ் நேவி கேரியர் குரூப்பில் தான் இருப்போம். நம்மளை சுற்றி நிறைய பேட்டில் ஷிப்ஸ் இருக்கும். நம்ம இது மாதிரி ஒரு ஷிப்பில் தான் இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ சிஎடு மிஷன்ஸுக்கு தேவையான இதெல்லாம் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிஎடு மிஷனுக்கு நமக்கு என்னென்ன தேவை, நம்ம டார்கெட் வந்து நூற்றி எழுபது மைல் தள்ளி இருக்குது. ஸோ நம்ம வெப்பன்ஸ் எடுத்துக்கணும். இந்த எய்ம் நைன் எக்ஸ் இது வந்து ஒரு heat seeking missile, close range காம்பேட்டுக்கு use பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம எல்லாமே ஹார்ம் மிசைல் எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு ரேடியேஷன் மிசைல். ஸோ இப்போ ரேடார் வந்து ட்ராக் பண்ணுதுன்னா அது வந்து லைக் ஒரு ரேடார் வேவ்ஸ் எமிட் பண்ணும். இந்த மிசைல் வந்து அந்த வேவ்ஸை ட்ராக் பண்ணி லைக் அந்த ரேடாரை போய் அட்டாக் பண்ணும். அதுதான் ரேடியேஷன் மிசைல். இந்த மிசைல் நம்ம நாலு எடுத்துக்கலாம். நான் ஏன் நாலு எடுத்துக்கிறேன்னா லைக் வந்து நான் ஏன் நாலு எடுத்துக்கிறேன்னா ஏன்னா வந்து லைக் ஸோ நம்ம அட்டாக் பண்ண போகிறது ஒரு சாம். ஸோ அங்கே வந்து எவ்வளோ லான்ச்சர் இருக்குன்னு தெரில. ஸோ லைக் ஒரு மிசைல் லான்ச் பண்ணோன்னா அது ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணிடும். நம்ம வந்து அந்த சிஸ்டமை வந்து ஓவர்வெல்ம் பண்ணோம். ஸோ லைக் அதனால் நான் நாலு மிசைலையும் அந்த சாம் மேலே ஃபயர் பண்ண போகிறேன். எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு AIM one twenty C AMRAAM missile. இது வந்து இந்த மிசைல் வந்து heat seeking missile AIM nine X. இந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி சி இருக்குல்ல, இந்த மிசைல்லேயே ஒரு ரேடார் இருக்கும். இது வந்து பிவிஆர் மிசைல்னு வாங்க, பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல். லாங்கில் இருக்கிற இதை ஏர்க்ராஃப்ட் அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த மிசைல் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிசைல்லேயே ஒரு ரேடார் இருக்கும். இதை நீங்கள் கைட் பண்ண தேவையில்ல, அது தன்னை தானே டார்கெட்டை லாக் பண்ணிட்டு அதுவே தன்னை தானே கைட் பண்ணிக்கும். ஸோ இது வந்து ஒரு பி இது வந்து ஒரு இது வந்து ஒரு பிவிஆர் மிசைல். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி மைல்ஸ் இருக்கும். நான் லைக் நார்மலாக இது அது வந்து நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபீட்டில் பறக்கணும் அதுக்கு. ஆனால் லைக் நார்மலாக ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் ஃபீட்டில் பறந்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி மைல்ஸ் தான் இதோட ரேஞ்சு. அதே மாதிரி இந்த ஹார்ம் மிசைலும் லைக் நீங்கள் டுவெண்ட்டி டு தேர்ட்டி தௌசண்ட் ஃபீட்டில் பறந்தீங்கன்னா இது ஒரு maximum ten miles twelve miles ten miles to ten miles தான் ரேஞ்ச் இதுக்கு.
இதுக்கப்புறம் ஒரு ஃபியூவல் டேங்க் ஒன்று எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு எய்ம் ஒன் டுவெண்ட்டி சி, மறுபடியும் ஒரு ஹார்ம் மிசைல், மறுபடியும் ஒரு ஹார்ம் மிசைல், மறுபடியும் ஒரு aim nine X.
Request refueling.
Okay
Request rearming.
okay missiles load ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒரு ஃபியூல் டேங்க், ஒரு aim one twenty C load ஆகிருக்கு. ரெண்டாவது எய்ம் ஒன் டுவெண்ட்டி சியும் லோட் ஆயிடுச்சு. ஹார்ம் மிசைல்ஸ் லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எய்ம் நைன் எக்ஸ் லோட் ஆகும். ஓகே, அந்த சைடு லோட் ஆயிடுச்சு,
Rearming complete.
சைடும் ஆயிடுச்சு. ஓகே, ரீஆர்மிங் டன். ஸோ இந்த கேம் நான் வந்து ஒரு சிமுலேட்டர்னு சொன்னேன்ல, ஏன்னா இது கேம் கிடையாது, இது வந்து ஒரு சிமுலேட்டர். இந்த காக்பிட்டில் இருக்கிற எல்லா பட்டன்ஸுமே ரியல், எல்லா பட்டனுக்குமே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து லைக் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் அப் ப்ரொசீஜரில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப் போட்டிங்கன்னா, நீங்கள் ஃப்ளைட்டை பறக்கும்போது அந்த ஸ்டெப்பு மிஸ் ஆனதால் இதுவும் அவங்க ஃப்ளைட் இதுவே லைக் இதாகும். சப்போஸ் நீங்கள் நிஜமான ஏர்க்ராஃப்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஸ்டெப்பு விட்டீங்க, அந்த ஸ்டெப்புனால உங்கள் ஃப்ளைட் அஃபெக்ட் ஆகும்னா அது அதே மாதிரி தான் இதுலேயும் இது வேலை செய்யும். இது லைக் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ லைக் ஒரு எஃப் எயிட்டீன் ஜெட்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பேட்ரி ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஏபியும் ஆன் பண்ணணும். இங்கே ஒரு பச்சை லைட் எரியும். பச்சை லைட் எரிஞ்ச அப்புறம் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கேனப்பியை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, பச்சை லைட் எரிஞ்சிருச்சு. ரைட் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆர்பிஎம் மாற ஆரம்பிச்சிருச்சு. தேர்ட்டி வந்தோடனையும் லைக் நம்ம ரைட் இன்ஜினை அன்லாக் பண்ணிடலாம். ஓகே, தேர்ட்டி வந்துருச்சு. ரைட் இன்ஜின் அன்லாக் பண்ணிடலாம்.
Niner six niner. Hornet ball. Eight point niner.
ஐடில் வச்சிடலாம். இது செவன், இது சிக்ஸ்டி கிட்ட வந்தோடனே ப்ளீட் ஏர் பண்ணணும். ஓகே, வந்துருச்சு. இதுதான் இதுதான் ப்ளீட் ஏர். ப்ளீட் ஏர் பண்ணணும்.
Roll left, roll left. Flight controls. Flight controls.
டிஸ்பிளேலாம் on பண்ணிடலாம்.
ஓகே, டிஸ்பிளே ஆன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து லெஃப்ட் இன்ஜினையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே இதுதான். ஓகே, இந்த டிஸ்பிளே ஆன் பண்ணணும். தேர்ட்டி வந்தோடனே லெஃப்ட் இன்ஜினையும் அன்கேஜ் பண்ணிடலாம், அன்லாக் பண்ணிடலாம். Okay, left engine unlock. Okay, idle வச்சிடலாம். இப்போ ஏபி ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா ரெண்டு இன்ஜினுமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ரேடாரையும் நேவிகேஷனையும் ஆன் பண்ணணும். ஸோ இங்கே இருக்கிற radar radar operable navigation ground set பண்ணிடலாம். அப்புறம் வந்து எஃப்சிஎஸ் பேஜ் போகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து இவ்வளோ எரர் இருக்குன்னு சொல்லுது. ஸோ எஃப்சிஎஸ்ஸை ரீசெட் பண்ணணும். ரீசெட், ஆக்சிஜனையும் ஆன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எரரும் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் வந்து ஜீரோவில் இருக்குது. இதை வந்து டேக் ஆஃப் பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு வந்து இது டேக் ஆஃப் இந்த ஐஓட்ரும் பண்ணணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் டுவெலுக்கு வந்துருச்சு. அப்படின்னா அது டேக் ஆஃப் பொசிஷனுக்கு ரெடியாக இருக்குது. அப்புறம் இந்த சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு எரர் சொல்லுது. நேவிகேஷன் அலைனால விங்கு வந்து அன்லாக் பண்ணலன்னு சொல்லுது. ஸோ ஃபஸ்ட்டு நேவிகேஷன் அலைன் பண்ணுவோம். இதுக்கு வந்து ஹெச்எஸ்ஐ பேஜுக்கு போகணும். ஹெச்எஸ்ஐ ஸ்டோர் ஹெட்டிங் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் அலைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னால் இந்த பிளாக் அண்ட் என்னால் இந்த கலர் ஸ்க்ரீனில் ஒழுங்காக பார்க்க முடியாது. ஸோ நான் வந்து இதை பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு மாற்றிடுவேன். ஓகே, இதுக்கப்புறம் இந்த ஜாய்ஸ்டிக்கையும் நான் டிசேபிள் பண்ணிவிடுவேன். என்னால் என்னால் இங்கே இருக்கிற கண்ட்ரோல்ஸை பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் ஆர்டபிள்யூஆர் ஆன் பண்ணிடலாம். ஆர்டபிள்யூஆர்ன்றது வந்து ரேடார் வார்னிங் ரிசீவர். ஏதாச்சும் ஆப்போசிட் ஜெட் நம்மளை ட்ராக் பண்ணுதுன்னா நமக்கு வார்ன் பண்ணும், இது மாதிரி ஒரு ஜெட் ஒன்று ட்ராக் பண்ணுதுன்ட்டு. ஸோ ஆர்டபிள்யூஆர் ஆன் பண்ணிடலாம்.
இசிஎம்மை வந்து ரெடியாக வச்சுக்கலாம். இந்த இசிஎம் வந்து எதுக்குன்னா, லைக் சப்போஸ் ஒரு ரேடார் நம்மளை ட்ராக் பண்ணுதுன்னா அது வந்து ஒரு செட் ஆஃப் வேவ்ஸ் அனுப்பும். அந்த வேவ்ஸ் வந்து நம்ம மேலே பட்டு, ஸோ இந்த ஜெட்டு பார்த்திங்கன்னா லைக் வந்து ஸ்டெல்த்து கிடையாது. ஸோ ஆப்வியஸாக இது ரேடாரில் தெரியும் வருதுன்ட்டு. ஸோ அது எப்படி தெரியும்னா, இந்த ரேடார் வேவ்ஸ் நம்ம மேலே பட்டு அது திருப்பியும் ரிஃப்ளெக்ட் ஆகி அங்கே போகும்போது அந்த ரேடார் வந்து இந்த ரிஃப்ளெக்ட் ஆகிற வேவ்ஸை வச்சு கால்குலேட் பண்ணும், இது மாதிரி இந்த ஜெட்டு இங்கே இந்த ஸ்பீடில் இப்படி வருதுன்ட்டு. ஸோ அப்படி திருப்பி அந்த வேவ்ஸ் போகும்போது நம்ம இசிஎம் ஆன் பண்ணோன்னா நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அனுப்புவோம் கூட. இன்ஃபர்மேஷன் அனுப்புறதால லைக் வந்து அந்த ரேடார் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். இது மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் வருதுன்னு தான் தெரியும், அது எங்கேருந்து வருது எப்படி வருது அதெல்லாம் எதுவுமே அதுக்கு தெரியாது. ஸோ லைக் அது நம்ம ரெடியாக வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட கவுண்டர் மெஷர்ஸ் எல்லாம் செட் பண்ணிடலாம். இது ஸ்டாண்ட் பையில் இருக்குல்ல, மேனுவலுக்கு செட் பண்ணிடலாம். நம்மக்கிட்ட அறுபது சாஃப் அறுபது ஃப்ளார் இருக்குது. சாஃப் வந்து இது மாதிரி AIM one twenty C missile இருக்குல்ல, இதை வந்து லைக் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு சாஃப் வந்து சாரி ஃப்ளார் வந்து எய்ம் நைன் எக்ஸ் இருக்குல்ல, ஹீட் சீக்கிங் மிசைல், இது மாதிரி மிசைலை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பேஜில் இங்கே என்ன எது மாதிரி ரேடார் நம்மளை ட்ராக் பண்ணுதுன்னு சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா இ த்ரீ இ த்ரீ இருக்குது. இ த்ரீ வந்து ஒரு அவாக்கஸ் ரேடார், அவாக்கஸ் இது. ஸோ எது இ த்ரீ? ஆ இதுதான் இ த்ரீ. இது வந்து ஒரு அவாக்கஸ். இது இது என்ன பண்ணுன்னா லைக் இது ரேடார் கொஞ்சம் இது இது வந்து லைக் ஸ்கையை ஸ்கேன் பண்ணி எனிமீஸ் எல்லாம் நமக்கு அலர்ட் பண்ணும். ஸோ அந்த ரேடார் தான் இது இருக்குன்னு சொல்லுது. அந்த மாதிரி நிறைய ரேடார் இங்கே பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுது. இந்த பேஜ் நம்ம அடிக்கடி வரமாட்டோம், அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் தான் ஹட்டில் வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ரேடார் சிக்னல்லாம் நம்ம பக்கத்தில் இருக்குன்றது இந்த மாதிரி ஹட்டில் வந்துருச்சு. அப்புறம் ஹட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிம்பாலஜி இருக்குது. இந்த ரைட்டில் இருக்கிற நம்பர் வந்து நம்மளோட கரண்ட் ஆல்டிடியூடு, லெஃப்டில் இருக்கிற நம்பர் வந்து நம்மளோட கரண்ட்டு ஸ்பீடு, இங்கே மேலே இருக்கிற நம்பர் வந்து நம்மளோட கரண்ட்டு ஹெட்டிங்கு. பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் அலைன் ஆயிடுச்சு. நம்ம டேட்டா லிங்க் ஆன் பண்ணிடலாம். ஏன்னா டேட்டா லிங்க்கில் தான் நமக்கு ஸோ லைக் நம்ம ரே நம்ம ரேடாரால் எப்போவுமே எல்லா டேரெக்ஷன்லேயும் பார்க்க முடியாது. டாம் கேட் ஸோ ஆனால் அந்த அவாக்கஸால் நிறைய டேரெக்ஷன் பார்க்க முடியும். லைக் ரொம்ப நாள் நம்மளோட அந்த அவாக்கஸால் நல்லா ஸ்கேன் பண்ண முடியும். ஸோ லைக் வந்து இந்த அவாக்கஸ் ஸ்கேன் பண்ணி நமக்கு டேட்டா அனுப்பும். அந்த டேட்டா நமக்கு தெரியறதுக்கு நம்ம டேட்டா லிங்க் ஆன் பண்ணிடலாம். Data link on, data link on. அதுக்கப்புறம் ஐஎஃப்எஃப் ஆன் பண்ணிடலாம். ஐஎஃப்எஃப் எதுக்குன்னா சப்போஸ் ஒரு ஜெட்டு நம்மளை ஸ்கேன் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், லைக் அந்த ஜெட்டுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி ஜெட் நம்மளை ஸ்கேன் பண்ணுது. அந்த ஜெட்டுக்கு வந்து நம்ம ஃப்ரெண்ட்லியாக இல்லையான்னு தெரியணுன்னா அதுக்கு வந்து நம்ம ஐஎஃப்எஃப் ஆனில் வச்சுக்கணும். இல்லைனா அது வந்து நம்மளை ஷூட் பண்ணிட்டு போய்டும் எனிமின்னு நினச்சிக்கிட்டு. ஓகே, ஐஎஃப்எஃப் ஆன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரேடார் வார்னிங்கு. ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் நம்மளை ஸ்கேன் பண்ணுதுன்னு சொல்லுது. பட் லைக் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து பேட்டில் குரூப்பில் இருக்கோம். இந்த மிக் டுவெண்ட்டி நைனால் இப்போதைக்கு நம்ம கிட்ட கூடயும் வர முடியாது. ஸோ இப்போ நம்மளோட மிஷன் இன்ஃபோ பார்ப்போம்.
Waypoint two seven is your target for this mission. Adjust your heading as required.
So நம்மளோட வே பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன், அதை செட் பண்ணிடலாம். Way point twenty seven. Okay, way point set பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஏர்க்ராஃப்டில் எல்லா ஸ்டெப்பும் முடிச்சாச்சு. இப்போ கிளம்ப வேண்டியதான். ஸோ அதுக்கு வீல் சாக்ஸ் ரிமூவ் பண்ணணும்.
Chief, remove the wheel chocks. Copy. Wheel chocks are now removed.
wheel socks Remove ஆயிடுச்சு. டேக் ஆஃப் பொசிஷனுக்கு போக வேண்டியதான். ஓ, பார்க்கிங் பிரேக் ஆனில் இருக்குது. ஓகே, பார்க்கிங் பிரேக் ஆஃப் பண்ணிட்டோம். ஓகே, டேக் ஆஃப் பொசிஷனுக்கு போக வேண்டியதான். ஸோ இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்ன அந்த கேட்டபோல்ட்டை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கிளம்புற ரன்வேவே ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இந்த சின்ன ரன்வேல ஏர்க்ராஃப்டை வந்து டேக் ஆஃப் ஸ்பீடுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த கேட்டபோல்ட்டில் வந்து நம்ம ஏர்க்ராஃப்டை லாக் பண்ணிங்கன்னா இந்த கேட்டபோல்ட் வந்து ஸ்டீம் பவர்டு. அது என்ன பண்ணுன்னா லைக் நம்மளை ஏர்க்ராஃப்டை பிடிச்சி இழுத்து டேக் ஆஃப் ஸ்பீடுக்கு அதை எடுத்துகிட்டு போவோம். ஸோ நம்ம வந்து இப்போ இந்த ஏர்க்ராஃப்டை இதோட போய் லாக் பண்ணணும்.
நம்ம கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம லான்ச் பாரை ரிட்ராக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கீழே ஒரு இது இதாகிடுச்சு. இப்போ வந்து கேட்டபோல்ட்டோட ஹுக் பண்ணணும். ஓகே, ஏர்க்ராஃப்ட் வந்து கேட்டபோல்ட்டோட ஹுக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எல்லாமே செட் பண்ணிட்டோம். விங்ஸ் அன்லாக் பண்ணிட்டு டேக் ஆஃப் ஆக வேண்டியதுதான். அன்லாக் விங்ஸ், டேக் ஆஃப் ஆக வேண்டியதுதான். லேண்டிங் கியரா. ஸோ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சாயிரம் அடிக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீட்டுக்கு நம்ம கிளைம் பண்ணோம்.
ஆ ஸோ கைஸ், இப்போ டார்கெட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீட்டுக்கு கிளைம் பண்ணோமா? ஓகே, டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீட்டுக்கு கிளைம் பண்ணோம்.
டார்கெட்டுக்கு போய் அட்டாக் பண்ணுறதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். See you soon.